AssalamuAlaikum! நமது வாழ்க்கையின் வழிகாட்டியாக அல்லாஹு சுப்ஹானஹு வதாலா அருளிய புனித நூலான குரான் அவனது வார்த்தைகளாகும். இந்த புனித நூலின் மூலம் படைப்பாளன் தன் படைப்புகளுடன் நேரடியாக உரையாடுகிறான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமாக முத்துமுத்தாகிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அருளப்பட்ட இந்த வார்த்தைகள் பின்னர் முஸ்ஹஃபாக ஒருங்கிணைக்கப்பட்டு உலகில் தொடர்ந்து ஓதப்படும் ஒரு நூலாக மாறியது. குரானின் அமானுஷ்யத்தன்மையும் உதவியும் ஒவ்வொரு எழுத்தின் அதிசயங்களும் இன்றும் உலகில் விவாதிக்கப்பட்டு வருகின்றன. இறுதி நாள் வரை இந்த செயல்முறை தடையின்றி தொடரும். குரானின்படி வாழ வேண்டும் என்று கட்டளையிடப்பட்டதோடு இந்த புனித நூலை தொடர்ந்து ஓதவும் அல்லாஹுவின் உத்தரவு உள்ளது. புனித குரான் ஓதுதலுக்கு பல மகத்துவங்களும் சிறப்புகளும் உள்ளன. மக்களில் மிகச் சிறந்தவர்கள் குரானை கற்று கற்பிப்பவர்களாவர். தஸ்பீ, தஹ்லீல் மற்றும் பிற திக்ருகளை ஓதுவதை விட குரான் ஓதுதலுக்கு மிகுந்த மகத்துவம் உள்ளது என்று முக்கிய பண்டிதர்கள் கூறுகின்றனர். அல்லாஹுவின் வார்த்தைகளை பேசுபவர்கள் என்ற சிறப்பு பட்டம் குரானுடன் தொடர்பு கொள்பவர்களுக்கு உரியது. யாராவது அல்லாஹுவின் நூலிலிருந்து ஒரு எழுத்தை ஓதினால் அவனுக்கு ஒரு நன்மை உண்டு. ஒவ்வொரு நன்மையும் 10 மடங்காகும். அலிஃப் ஒரு எழுத்து, லாம் இரண்டாவது எழுத்து, மீம் மூன்றாவது எழுத்து. ஒரு முறை பிஸ்மியை முழுமையாக ஓதினால் 190 நன்மைகளை அல்லாஹு நமக்கு பதிவு செய்கிறான். குரானை பார்ப்பது புண்ணியமாகவும் பாவ மன்னிப்புக்கும் அறிவு மற்றும் ஆன்மீக உயர்வுக்கும் உடல் நோய்களிலிருந்து கவசமாகவும் உள்ளது. மூளைக்கும் ஆன்மாவுக்கும் புஷ்டி கிடைக்கவும் இரு உலக வெற்றியை உறுதி செய்யவும் உடலை நோய் முக்தமாக்கவும் குரானை பார்க்கும் பார்வையை அதிகரிப்பதை விட வேறு மருந்து எனக்கு தெரியாது என்று முன்னோர்கள் கூறியுள்ளனர். குரானை பார்த்து ஓதாமல் ஒரு நாள் கழிந்து போவது சஹாபாக்களுக்கு வெறுப்பாக இருந்தது என்று இமாம் கஸ்ஸாலி ரலியல்லாஹு கூறியுள்ளார். குரான் ஓதுதல் இரு உலகங்களிலும் வாழ்க்கையை ஒளிமயமாக்கும். முன்பு நடந்த ஒரு சம்பவத்தை கூறுகிறேன். இறந்த ஒரு பெண்ணை கப்ரில் அடக்கம் செய்து உறவினர்களும் நண்பர்களும் இறுதி காரியங்களை முடித்து திரும்பிச் செல்லும் போது ஏதோ ஒரு ஒலி கேட்பது போல உணர்ந்தனர். அந்த மர்மத்தை தீர்க்க கப்ரின் மூடுகளை அகற்றிய போது அமைதியான முகத்துடன் படுத்திருந்த அந்த பெண்ணை சுற்றி சூரியனைப் போல ஒளிரும் ஒளி தோன்றியிருந்தது. உடனே அவர்கள் கப்ரை மூடினர். பின்னர் அவளது வாழ்க்கையின் மகத்துவத்தை அறிய மக்கள் ஆர்வம் காட்டிய போது அவள் ஒரு நாளும் குரானை ஓதாமல் கழித்ததில்லை. மேலும் சூரத்துல் முல்கை தவறாமல் ஓதியவள் என்று தெரிந்தது. யாராவது சூரத்து தபாரக் ஓதினால் கப்ரில் யாரும் உதவ முடியாத இருளில் அது ஒளியாகவும் காவலாகவும் இருக்கும். மேலும் கப்ரின் எல்லா துன்பங்களிலிருந்தும் அந்த சூரா அவனை காக்கும். ஓ முஸ்லிமே, நாம் அனைவரும் இன்று இல்லாவிட்டாலும் நாளை மரிப்போம். இந்த கனமான உலகில் நான் மணிக்கணக்கில் ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் யூடியூபிலும் செலவிடுகிறேன். இவ்வளவு மகத்துவம் கொண்ட சூறாவை ஓதுவதற்கு தேவைப்படுவது வெறும் நிமிடங்கள் மட்டுமே. நமது கப்ரை ஒளிமயமாக்க ஒரு நாளில் இந்த சிறிய நிமிடங்களை ஒதுக்குவோம். அல்லாஹு சுப்ஹானஹு வதாலா நமக்கு தௌஃபீக் அருளட்டும். ஆமீன்.